ஒரு பூசணிக்காய் செடி பயிர் பண்ணியிருக்காரு ஒருத்தர் பூசணி செடி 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 பயிர் பண்ணியிருக்கிறார் பூசணி பிஞ்சு வரும்போதே அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கு பெரிய பானையா ஒன்னு செய்து வாயை சிறுசா வச்சு அந்த பிஞ்சா இருக்கும் போதே அந்த பானைக்குள்ள விட்டு வளர்ப்போம் சரி கதையை சரியா கேட்கணும் இப்ப அதே மாதிரி பெரிய பானை ஒன்னு செஞ்சாரு பானைக்கு ஓட்ட வாய் ரொம்ப சிறுசா இருந்தது பிஞ்சு நுழையும் அளவுக்கு இருந்தது இப்ப பானைய பெருசா செஞ்சு பூசணி பிஞ்சா இருக்கும் போதே அதுக்குள்ள வச்சு பாதுகாப்பாக வளர்க்குறார் இப்ப பூசணி பிஞ்சு பானைக்குள்ள வளருது வருதா பானை எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு பூனை பூசணி பிஞ்சும் பெருத்துருச்சு இப்ப பூசணிக்காக வெளியில எடுக்கணும் நீங்க விஞ்ஞானம் பெதிரவர்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி பானையை உடைக்காம பிஞ்சை வெளியில எடுக்க முடியுமா எடுக்க முடியாத முடியுமா பானையை உடைக்க கூடாது பிஞ்சை வெளியில எடுக்கணும் முடியுமா எங்க எடுக்கிறோம் சொல்றவங்க இங்க வாங்க எடுக்கிறோம் சொல்ற அந்த ஐயா இங்க வாங்க

பானை போன்று பெருத்து சிறிய துவாரத்தின் வழியாக குழந்தைய வெளியில கண்ணு காது மூக்கு இதயம் மத்தனை வைத்து வழங்கி கொண்டிருக்கிறான் இறைவன் பெரியவனா யோசிக்க வேண்டாமா ஒரு ஓட்ட உள்ள பானையை ஒட்டி ஒட்டி வச்சா கூட ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஒழுகிறோம் ஒரு ஓட்ட உள்ள பானையிலே தண்ணியை நம்மளால நிறுத்த முடியலையே இந்த உடம்புல எண்ணற்ற ஓட்ட இதுக்குள்ள அந்த மூச்சை நிறுத்தி வச்சிருக்கிறான் அவன் யாரு நம்ம யோசிச்சோமா இந்த உடம்பு தானா வந்ததா ஒருத்தன் தந்து வந்ததா ஏன் வந்தது எப்படி வந்தது ஆன்மீகம் சின்ன விஷயம் இல்லை நுழைந்து விட்டால் அதிலிருந்து வெளியே வரவே விருப்பம் அவ்வளவு உயர்ந்த சிந்தனை வைத்து மூட நம்பிக்கையாக மாறுவது நானும் ஏற்க மறுக்கிறேன் இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு இந்த நாட்டில் விஷயங்கள்